கண்ணாடி போடு, சும்மா தக்க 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 தக்கன்னு கலரு எம்ஜிஆர் மாதிரி மின்றியனே.
ஆமா, வந்து தம்பி தம்பி கொஞ்சம் போறா மேல பொங்கிட்டு இருக்கான்
சும்மா தக்க தக்க தக்கன்னு எம்ஜிஆர் மாதிரி மின்றீங்கனே.
எம்ஜிஆர். அதனாலதான் முன்கூட்டியே போயிட்டாரு, இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு.
போடு
எம்ஜிஆர் தக தகன்னு கலரா இருப்பாரு, நம்ம கொஞ்சம் கருப்பா இருக்கோம்.
ம் தக தகன்னு மின்றனே போடு.
மின்றனா சரி ரைட்டு.
சரி அதான் இருக்கட்டும், எவன்டா அடிச்சு கொடுங்க.
ஆ அதாவது ஜிபேல வந்து அன்னைக்கு ஒரு பணம் மாட்டிக்கிட்டேன்.
சரி
அதுல சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபர்னு அந்த இது இருந்துச்சு.
சரி.
சும்மா அந்த லிங்கை செக் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தேன்.
ம்
ஃபைவ் ஃபிஃப்டி பே பண்ணால் அந்த கிளாஸ்ன்னு இருந்துச்சு.
ஓ
சரி போனால் போது கொஞ்சம் நம்மளுக்கு இந்த இப்படி அட்வென்ச்சராக ட்ராவல் வரும்போது நம்மளுக்கு தூசி படாமல் இருக்கட்டுமேனு வாங்கி போட்டிருக்கேன் முன்னாடி.
ம்
அது கொஞ்சம் நீ வந்து என்னடா அண்ணே நம்மளை விட்டுட்டு பண்ணிட்டாருன்ட்டு எமோஷனில் இருக்க. இன்னொரு ஜிபே மாத்துறப்ப அதே ஆஃபர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், கவலைப்படாத.
வருமா?
வரும், ஆனால் வராது இல்லை, வரும்.
ஆனா வராது. வரும். சரி பாப்போம், பாத்துருவோமே.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நத்தத்தை தாண்டி ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் karanthamalai ன்னு ஒரு அருவி இருக்குன்னாங்க. இப்போ அந்த அருவியை நோக்கி தான் இப்போ நம்ம பயணம் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு மாதிரியே தான் இன்னைக்கும் ஒன்றுமே வாங்கி கொடுக்காம கூட்டு போய்கிட்டு இருக்கான்.
ஆனா அண்ணன் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பிரியாணி உள்ள இறங்கிட்டாரு.
அன்னைக்கு எதை இல்லை, நான் இவனுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே உட்காந்துருந்தேன் வருவான்ட்டு, அதனால சாப்பிடல.
வேத்தாட்ட.
தம்பி ஒரு பிரியாணியை போட்டுட்டு வந்துட்டான். போட்டுட்டு நான் கீழே இல்லை வயிற்றுக்குள்ளே போட்டு வந்துட்டான். அதனால தம்பி பிரியாணி சாப்பிட்டேன் பிரியாணி சாப்பிட்டேன்றதை நம்மகிட்ட இப்போ சூச்சகமாக சொல்லி நம்மளை, அதாவது சும்மாவே வயிறுனா கொஞ்சம் பசியில எரிச்சல் இருக்கு, மேற்கொண்டு எரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ என்ன ஆனா உண்மையிலேயே சும்மா எம்ஜிஆர் மாதிரி நல்லா தக தகன்னு மின்றீங்க
ஆ இப்பயும் திரும்ப திரும்ப சொல்றேன், அவன் வந்து நல்லா போய் பேசுறான். இன்னைக்கு எதுக்காண்டி என்னைய காலையிலேருந்து அந்த இதை சொல்றான்னு தெரியல.
மின்றீங்க.
என்கிட்ட என்ன ஐஸ் வைக்கிறான், என்ன எதிர்பார்க்கிறான்னு தெரியல. நைட்டு கூட ஏதாச்சும் எதிர்பார்த்தியானா நம்ம வீடியோலயே தெரிஞ்சிடும், பார்த்துடலாம் என்னான்னு.
என்னன்னு பார்த்தலாம்.
இப்போ நம்ம நெருக்கி அந்த karanthamalai நெருங்கி வந்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு. இந்த ரோடு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது, அட்வென்ச்சராக இருக்குன்னு தெரியல. இப்போ வரைக்கும் நம்ம போயிட்டு இருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா காரில் போகலாம், அந்த அளவுக்கு பாதை இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து காரில் வர வந்தால் போக முடியாது. அந்த மதம் அந்த குத்துப்பட்டி ஃபால்ஸ் போன பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரியான ரோடு இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு நம்ம பைக்லேயே வந்துட்டோம். அங்கேருந்து பார்ப்போம் எப்படி ரோடு இருக்குன்னு. இது வரைக்கும் போனதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். அதனால் என்ன மாதிரி இருக்குன்றத வீடியோவில் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. வாங்க karanthamalai யை நோக்கி போகலாம். தம்பியை பாருங்க, கிளப்பி விட்டுருவியான். comedy யை பாருங்கப்பா.
எதுக்குன்னே சரி வர
நீங்கள் welcome to Pradeep Pandian vlog. இப்போ நம்ம வரும்போது பார்த்துருப்பீங்க, நம்ம karanthamalai ஃபால்ஸ்க்கு வந்து வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இங்கே ரீச் பண்ணிட்டோம்னா நம்ம டூ வீலர் தான் போக முடியும்னு சொல்லி தான் நம்ம டூ வீலரில் வந்தோம்.
வாங்கண்ணே.
ஆனால் நீங்கள் காரில் வரதுனாலுமே வரலாம். இப்போ இங்கே இதுக்கு மேலே வந்து எல்லாருமே யார் எதில் வந்தாலும் நடந்து தான் போக முடியும். டூ வீலரில் வரவங்க இந்த இங்கே வந்து பார்க்கிங் போட்டிருக்காங்க.
இல்லை சைக்கிள்லையும் போகலாம்.
ஃபோர் வீலரும் பார்க்கிங் போட்டிருக்காங்க. டூ வீலருக்கு பத்து ரூபா, ஃபோர் வீலருக்கு இருபது ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. வண்டி நிப்பாட்ட தோது வேணும்னா நீங்கள் வந்து இங்கே நிப்பாட்டிக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்து நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். அது எப்படி இருக்குன்றத.
அண்ணே லிஃப்ட் இருந்தா வர சொன்னேன்.
லிஃப்ட்னா இருக்காது. இதுனா விஷால் மாலுக்கு வந்திருக்கா. டேய், வந்திருக்கிறது ஒரு ஒரு காட்டுப்பகுதி.
என்னண்ணே சொல்கிற?
என்னன்னு அது தனிமையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்துக்கிறியானு. என்ன லிஃப்ட் இந்தியா லிஃப்டிக்கு இந்தியா?
இல்லை அண்ணே லிஃப்ட்டுண்ணே, லிஃப்ட்டு.
அவர் என்ன லிஃப்டிக்குன்றாரு? ஆ, லிஃப்ட்னா இது இந்த பட்டம் நமக்கு சொங்கின்னு போகுமே.
ஆ சொங்கின்னு போகும்போது அது அதுண்ணே.
ஆனால் இவனை சொங்கின்னு கூட்டி போவீங்களா?
அண்ணே அங்கே ஏதோ அண்ணே ஏதோ போட்டிருக்காங்கண்ணே.
இப்படியே எருவே இந்த இதில் ஏறி இப்போ இழுத்து போட்டதில் உட்காந்துக்கிட்டேன்னு வையே, ரெண்டு கயிறை போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போனோம்னா அப்படி இழுத்துட்டு போகலாம்.
ம்
போமா சரிக்கு எல்லாருமா?
தர தர தரன்னு இழுத்துட்டு போவோம். பின்னாடி ஒண்ணு இருக்காது. அண்ணே அண்ணே அங்க என்னன்னு பாருங்க, எச்சரிக்கை.
வா. ஆ, எச்சரிக்கை.
ஆமா,
அதாவது இப்போ என்ன எச்சரிக்கைன்னு இதில் சொல்லுவாங்க, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி உள்ளே சென்று புகை, அதாவது நீ வந்து சிகரெட் இருந்தா இங்கேயே தூக்கி போட்டுருன்னு சொல்றாங்க.
பீடி கூடாது,
ஃபயர் இருந்தா தூக்கி போட்டுருங்க
அதான் தீப்பெட்டி அந்த மாதிரி சிகரெட் வச்சிருந்தா உன்னைய மாதிரி ஆளுக்கு வந்து கீழே அதை எடுத்து வச்சுட்டுவாங்க, மேலே போகான்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, உன்னைய மாதிரி குடியார போயிலுன்னா மது அருந்துதல், அருவியில் அத்துமீறி உள்ளே சென்று குளித்தால், பிளாஸ்டிக் பொருட்கள் போடுதல் போன்றவை குற்றங்களுக்காகுமா. உன்னைய போய் அண்ணே ஏதோ தமிழ் திக்கி திக்கி வாசிக்கிறேனே, அரசு குற்றமா.
குற்றங்களாகும். அரசு அரசாங்க அரசு குற்றம்.
அதனால சரக்கு எதுவும் கொண்டு வந்தீங்கன்னா மேலே அலோடு கிடையாது. நீங்க வந்து கீழே என்ன கர்மம்னாலும் போட்டுட்டு வந்திருக்க, மேலே கொண்டு வராதீங்கன்னு சொல்றாங்க.
கீழே. ம்
எனவே யாரையும் உள்ளே சென்று குற்ற செயல் ஈடுபடாமல் அபராதம் அல்லது சிறை தண்டனைக்கு உள்ளாவீர்கள்.
ம்
நீங்க வந்து உங்களை உள்ள பிடித்து போட்டு விடுவோம் என்று சொல்றாங்க.
ஆத்தாடி
அதனால கொஞ்சம் பயபக்தியோட பையில எதுவும் எடுத்துட்டு வரையாது.
பயபக்தி இல்லைண்ணே, இல்லை இல்லை எனக்கு என்னமோ உங்க மேல டவுட் இருக்கு.
இல்ல இல்ல சரி, எனக்கு பழக்கமே கிடையாது, நான் டீ டோட்லர்.
டவுசர் பைக்கு பின்னால ஏதோ இருக்க மாதிரி இருக்கு பாத்தும்பி.
ஆனா இது பர்சுனே, ஏதாவது முட்டாய் முறுக்கு வாங்கி திங்கிறக்காண்டி கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன்.
சரி, அங்க மேல கருப்பன்லாம் இருக்காம்பா, பார்த்து பக்குவமா வாங்க.
ஆனா நம்மளே நம்மளே கருப்பன் தானே, கருப்பா இருக்க மாட்டீங்களா பயங்கரமா?
மிட்டாய் முறுக்கு இருக்குன்றாங்க.
கருப்பன்னா இருக்காரு, பார்த்து பக்குவமா வாங்க.
சரி வாங்க போலாம். இப்ப இதுல வந்து கொடிய மிருகம்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
என்னண்ணே சொல்ற?
நீ பாட்டுக்கு சைடில் ஏதாச்சும் எப்பயாச்சும் அன்னை இல்லாத நேரம் வந்து போறோம்னு ட்ரை பண்ணிடாத, உன்னை அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போயிடும் சரியா?
இல்லைண்ணே இல்லை. அண்ணே என்னண்ணே இது பாலமா இருக்கு?
ஆ, பாலம்மா இல்லடா, இதுதான் பாதை.
இது பாலமா என்னண்ணே இது?
இங்க இதுதான் பாதை, நம்ம இதுல தான் நடந்து போகணும்.
பாதையா பாலமா? அப்படியா? கொஞ்சம் அதையும் காட்டுங்க பார்ப்போம்.
அதான் பார்த்துட்டு தாண்டா இருக்காங்க.
ஓ, பேக் கேஸ்.
பேக் கேஸ் இல்லை, கேஸ்னா போடல, ப்ளைனாக தான் மொபைலை மாட்டியிருக்கேன்.
ஓகே ஓகே, லைனாக தான்.
ஆமாம், இப்போ இப்பயே லைட்டாக மூச்சு வாங்குது.
சரி. ம் என்ன இதுக்கு இழப்பு வாங்குது எம்ஜிஆர். என்ன இதுக்கு இழப்பு வாங்குது?
அதுக்கு தான் நான் கொஞ்சம் கடை கடைக்கு போனாலாச்சும் லைட்டாக நடந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்னு. சார் வண்டி வீட்டை விட்டு இறங்குனா வண்டி கடை.
ஓ சரி ஓகே, நான் அப்ப சொன்னது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னதுடா சொன்ன?
அந்த சும்மா தக்க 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 தக்கன்னு கருப்பு எம்ஜிஆர் மாதிரி மின்றீங்கன்னு சொன்னல,
இங்கே எதுவும் உனக்கு நான் வாங்கி கொடுக்குறது கடை எதுவும் இல்லையேடா.
அதே இப்போ போயில மின்னுவாரு, வரையில எப்படி இருப்பாருன்றத அது தெரிஞ்சிடும் நினைக்கிறேன்.
இவ்வளோ பெரிய ஐஸாக இருக்குது. இப்போ வாட்டர் பாட்டிலாட்டம் வாங்கி ஆட்டு புழுக்கன்னு நீங்கள் வேற எதையோ சொல்கிற மாதிரி இருக்கேனே. ஆட்டு புழுக்கனா இங்கே இருக்கானே, யானை சாணி, புலி புழுக்க, சிங்கம், அந்த மாதிரி தான் இங்கே இருக்கும்.
சரி ரைட்டு. அண்ணே என்ன இழைச்சிருச்சு அதுக்குள்ளேயும்
ஆ நாக்கு தள்ளி
நாக்கு தள்ளி. சரி, இதுல எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து கீழே இருந்து மேல?
கீழேருந்து மேலே ஏதோ அந்த அளக்கிற மீட்டர் எதுவும் கொண்டு வரல. குத்து மதிப்பாக மேலே போய் பார்த்துட்டு சொல்லலாம்.
சரி சரி சரி. வீடியோ கடைசி வரைக்கும் பால்ஸை காட்டுறீங்களா இல்லை பாதியோட அப்படியே கீழேயா?
ஃபால்ஸுக்கு நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா வீடியோ காமிச்சிடலாம். இல்லை முடியலன்னு பாதியிலேயே இறங்கிட்டோம்னா காட்ட முடியாது.
சரி.
என்னென்று போனால் தான் தெரியும்.
ம் ம் இதில் எப்படிண்ணே இந்த இந்த பெரிய பெரிய பாறையா இருக்கு, இதுல ஏதாவது யானை எதுவும் வருமா?
ஆமாம், யானை வராது, பூனை வேணா வரும்.
ஆ
கிராமத்து பக்கத்தில் தான் இருக்குது.
சரி.
காட்டு பூனைன்னு சொல்லுவாங்க.
காட்டு பூனைன்னு.
ஆமாம், அப்படி பூனை வரும்போது நீ என்ன செய்வ?
சரி. பூனையா?
ஆ ஆ
காட்டு பூனையா?
வெறுகு வெறுகு
என்னண்ணே சொல்ற?
அது இப்போ உன்னை வந்துருச்சு, ஆண்டு கடிக்க வருது.
ஆ மூடி.
இப்படி பயந்துடக்கூடாது.
ஆ
பயந்தனா உன்னை கடிச்சு தூக்கிட்டு போயிடும்.
என்னண்ணே சொல்ற?
அப்போ இந்த மாதிரி பாறைகளில் போய் ஏறி உட்காந்துக்கிறணும், ஒளிஞ்சுக்கிறணும்.
ஓ அதுக்குதான் இந்த பாறையா?
அதுக்கு தான் அந்த பாறை,
ஓ நான் கூட மணப்பாறையா தான் தூக்கி இங்க வச்சிட்டாங்கன்னு நினைச்சேன்.
மணப்பாறை தூக்கி இங்கே வைக்க.
ம் நான் அப்படி சொல்ல வருவேன்னு நினைச்சேனே, அதையும் சொல்ல வருவேன்னு நினைச்சேன்.
இது இந்த செந்தில் comedy யில மாதிரி அந்த ஆ
மணப்பாறையை தூக்கி இங்க பாறையிலன்னு சொல்லி வச்சிட்டாங்களா அப்படின்னு.
ஆ அண்ணன் கிளம்பிட்டாரு. ஆ மட்டப்பாறை.
அப்படி
வேற என்னென்ன பாறை இருக்கு?
ரெண்டு பாறை தான்.
ரெண்டு பாறை தான்.
வேற என்னடா பாறை இருக்கு?
அப்புறம் மீன் பாறை இருக்கு.
மீன் பாறையா? ஓ, பாறை மீனா?
ஆமாண்ணே.
உனக்கு எப்பயுமே இந்த சாப்பிட்றதே ஞாபகத்துக்கு வரும்.
மணி என்னண்ணே? அப்புறம் டயத்தை பா மேலே எத்தனை
வாராய் நீ வாராய், போகுமிடம் மிக தூரம் இல்லை நீ வாராய். என்னண்ணே
போகாது.
அண்ணே?
வயசாயிருச்சா?
எனக்கு எனக்கு போய் வயசாயிடுச்சுன்னா நான்
அப்புறம் ரொம்ப பேக்கில் போறீங்களே.
தம்பி எனக்கு முன்னால போட்டு வழி விட்டு நான் பின்னால வர்றேன்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு நாங்கள் ஃப்ரண்ட்ல போய்கிட்டு இருக்கோம், நீங்கள் பேக்கில் வந்துக்கிறீங்க. ஆ
என் நடைக்கு உங்களால வந்து ஈடு முடியாது.
ஓ
அப்படி சொல்றீங்க.
ஆமா,
எங்க அப்போ கொஞ்சம் ஓடுங்க இளவட்ட மாதிரி.
இது பாதை சரியில்லை.
ஆ, அதாவது பாதை நல்லா இருந்தா ஓடி இருப்பேன், கொஞ்சம் கல்லு முள்ளுமா இருக்குன்ட்டு. ஏனே அப்படியா?
நான் ஐயப்ப சாமிக்காக தான் இருக்கேன்.
ஆ
கல்லு முள்ளும் காலுக்கு மட்டும் பிறகு
அப்படிதானே பாடிட்டு போகணும், அப்பதானே ஒரு எனர்ஜியா.
அண்ணே மக்களுக்காக ஒரு வீடியோ, நமக்காக ஒரு வீடியோ,
இவ்வளவு நேரம் என்னடா சொல்லலையே நினைச்சேன், சொல்லிட்டியா?
சரிங்களா?
இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ஐயப்பன் ஐயப்பனுக்காகன்றதுல இது வந்து நம்ம போறது வந்து மக்களுக்காக ஒரு வீடியோ, நமக்காக ஒரு வீடியோ.
இப்ப சொல்றா. ஆ
அந்த இந்தா இந்தா பாருங்க.
மக்களுக்காக நீ என்னடா வீடியோ போட்டிருக்க? ஏதாவது ஒண்ணு நல்ல வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்றா. உனக்காண்டி தான் நீ வந்து ஃப்ரேம்ல தெரியணும், நாலு பேர் உன்னை பார்க்கணும்,
காமிக்கணும்.
ம்
ரெண்டு பேர் உன்னை பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு நீ ஒரு எண்ணத்துல தான் நீ வந்து
ரெண்டு பேரா
அல்சா ஜல்சான்னு சொல்லுவீங்களே தம்பி,
என்னண்ணே அண்ணே
அண்ணே நம்மளை வச்சு அண்ணே
தம்பி அல்சா ஜல்சான்னு சொல்லுவீங்களே, அது என்ன?
என்னண்ணே இல்லண்ணே இல்லை நல்ல பையனே. அவன் மோ முகத்தை பாருங்களே, இங்க பாத்தீங்களா, பாவமா வச்சிருக்கான்.
இன்னும் அதுக்கு சரி வர மாட்டான் போலயே.
இப்படி ஒரு பையனை பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆ
இனிமே அதுக்கு சரி வர மாட்டான் போலயே தம்பி.
எதுக்குண்ணே?
அதுக்கு தான் தம்பி
அண்ணே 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 இங்க பாருங்க, கேளுங்கண்ணே.
அதுக்குன்னா அவர் வேற எதுக்கா நல்லதுக்கு சொல்லியிருப்பாரு. நீங்க ஏதாச்சும் தப்பு தப்பா ஃபீல் பண்ணிடாங்க. சொல்லுப்பா.
இப்போ ரைட்லேயும் வேலி, லெஃப்ட்லேயும் வேலி, காடு.
சரி, வேலி இல்லடா காடுடா, ரைட்லயும் காடு லெஃப்ட்லயும் காடு.
ஆ
சொல்லு.
வலதுங்காடு இடதுங்காடு
அதனாலதான் ஏன் அதனால தானே எதுக்கு இப்படிலாம் தம்பி இப்படி இப்படி சொல்லுவேன், நான் எதுக்கு வச்சிருக்கேன் கரெக்டாக சொல்றேன்.
ஆ ம் அதாவது என்னைய நீ வச்சிருக்கியா?
அண்ணே இந்த நாடுல உங்களை வச்சிருக்கு, நாடு வச்சிருக்கு.
ஆ ஆ ஆடு வச்சிருக்கா?
ஆமா
என்னடா தப்பு தப்பா பேசுற?
அண்ணே வச்சிருக்குன்னா அந்த வச்சிருக்குல்லண்ணே.
சரி
இப்போதான் அவர்கிட்ட கேட்டீங்க, அதுக்கு என்கிட்ட கேட்க வச்சிருக்குன்னா அந்த வச்சிருக்குல்ல.
சொல்லு,
நம்ம போடுற வீடியோ ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்து அவங்க எல்லாம் ஷேர் பண்ணி
எந்த வச்சிருக்கு?
மனசுல
ஆ
வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்கன்னு சொல்லு.
உன் மனசுல மக அதாவது என் மக்கள் என் சப்ஸ்கிரைபர் எல்லாம்
உள்ளங்கள் மக்கள் உள்ளங்கள்ல வந்து வச்சிருக்காங்க.
ஆ வச்சிருக்காங்க.
என்ன மனசுல வச்சிருக்காங்கன்னு சொல்ற. இப்ப கேட்கறதுக்கு நிம்மதியா இருக்கு, பரவாயில்ல.
ஆமா
நான் ஏதோ நீ வேற ஏதோ சொல்ல வரேன்னு கொஞ்சம் பயந்துட்டேன். சொல்லு.
இல்ல ஒண்ணும் இல்ல, ஏற ஏற நமக்கு மூச்சு வாங்குதுல.
ஆ அதனால ஃப்ளோவில் என்ன பேசுறேன்னே தெரியாம இப்போ வாய் குழம்பிட்டு வர.
ஆமா
கேப்பில் அன்னைக்கு மேலெல்லாம் கை வைக்கிற பாத்தியா?
மூச்சு அடைக்கிறீங்கப்பா.
ஆ சரி.
பாத்தீங்களா அது என்னென்ன பண்றேன்னு?
அண்ணே தாங்கும் சக்தி, தாங்கும் சக்தி
முடியாதுடா, உன்னை தாங்கி கூட்டிட்டு போற அளவுக்கு என்னால முடியாது.
முடியாது அண்ணே.
வா,
அப்படியே கேப்சல்ல
கொஞ்சம் நடக்க முடியல, இப்படி கையை வச்சு பிடிச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இழுத்துக்கிட்டே போவேன்.
முடியாது முடியாது, தாங்காது, இந்த பாடியும் தாங்காது.
இல்ல சர்ரா.
ஏன்னா இவ்வளவு உழைப்பும் எதுக்காக நம்ம மேலே ஏறணும்னா மக்களுக்காகவும் நமக்காகவும் ஒரு பயணத்துக்காக.
ஆ டேய் டேய் நான் பாட்டுக்கு என் ஜீவனே நடந்து வந்துட்டு இருக்கேன். உன் டயலாக்னா பேசி நீ மூளையில இப்போ உட்கார வச்சிருவ போலியாடா.
அண்ணே பாருண்ணே, இப்ப ரத்த இந்த ரத்த சிந்துற பதிலா நம்ம வேற சிந்தி வரோம் எதுக்கு?
ஏன்டா தம்பி? இல்லடா இப்ப சர்ரா இருறா, எல்லா மக்களுக்காக புழுவை உன் புழுகளை கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்பாரு.
ஆ அண்ணே கீழே பாருண்ணே புழு. அண்ணே பெரிய இது என்னண்ணே
புழுனா இல்லை, மழை காப்பையில கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு.
அது? என்னண்ணே அது பெரிய பூச்சின்னா நிறைய செத்து செத்து கிடக்கு.
எது செத்து கிடக்கா?
ம்
நம்ம இங்கே வர போறோம்னு முன்கூட்டியே சொல்லிட்டாங்க போல.
ஓ
நம்மளெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம செத்தே போயிடலாம்டான்னு சொல்லி செத்து கிடக்கு.
அண்ணே அப்படிலாம் கிடையாதுண்ணே, அது வந்து இயற்கையா வந்து விழுந்து எங்க.
ஆ இப்போ இல்லடா, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த சின்ன மலைக்கே வந்து வேர்க்குது, மூச்சு வாங்குது, நடக்க முடியலன்னு இந்த லைட்டாக டக்கடிக்குது.
ம் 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 ம்
பாவம் பெரிய வர வர கூட்டிகிட்டு வந்துட்டோம் அங்கேருந்து.
ஐயோ
நான் பெரிய
இவரை பெரிய மனுஷன் சொன்னாலே ஒரு கோபம் வந்துருது. அப்பப்பா நான் பெரியவரான்னு கேட்கிறாரு.
சரி விடு, சின்ன பையன், இளவட்ட பையன். ஆ
சரி, ஒரு வயசானவர் இல்லை, வயசு கம்மியான ஒரு இளவட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டோம்.
இளவட்ட பையன். ம்
இதே இந்த ஏதோ அகத்தியர் மலைன்னா சொல்றாங்க, ஆறாயிரம் அடி உயரமாமா.
ம் ம்
என்னண்ணே அதுக்கு நான் போனா என்னண்ணே செய்யறது?
ம் இதுக்கெல்லாம் அடிவாரத்துக்கே வர மாட்டாங்களே நீங்க.
யா இல்லண்ணே, நீங்க உங்களை தான் கேட்குறோம். அதெல்லாம் வந்தா எப்படி?
நாங்கெல்லாம் ஏறிடுவோம் தம்பி, எந்த மலையா இருந்தாலும் ஏறிடுவோம் தம்பி.
ஆ, பல மலையை பார்த்துருக்கீங்களா இருக்குனியே?
மலைகளை பார்த்துருக்கோம், மலைகள்ல மலைகளையே பார்த்துருக்கோம்.
எந்தெந்த மலைண்ணே? எவரெஸ்ட் சிகரம், இமயமலை, சிறுமலை, ஆ சிறு பழனி மலை வந்து அந்த ரோப் காரில் போயிருப்பீங்க.
அதுக்கெல்லாம் எங்க இருக்கு? ஆ சிறுமலை போயிருக்கோம் தம்பி, பழனி மலை பல முறை போயிருக்கோம், திருப்பதி மலை, ஆ
பழனி
பழனி படிக்கட்டில் ஏறி இருக்கீங்களா?
பழனி படிக்கட்டு, முருகன் இங்க திருப்பரம் முருகன்ல படிக்கட்டு தான்.
ஆ,
அங்க
திருப்பரங்குன்றம் முடியன்ல கீழே கோயிலில் காரில் இறங்கி அப்படியே கோயிலுக்குள்ளே போயிருப்பீங்க.
ஆ இதுல இதுதான் இருக்காருல்ல,
எதா இருக்காரு?
மச்சமுனி இருக்காருல்ல, மச்சமுனி வந்து அவர் ஒரு முனிவர்.
யாருண்ணே அவரு? சரி, அவர் ஒரு முனிவர்.
ஆமா,
சரி, அவர்கிட்ட என்ன பண்ணீங்க?
சாமி தரிசனம் தான்.
அவர்கிட்ட என்ன பண்ணீங்களாவா?
ஆ, எப்படி சாமி கும்பிட்றேன்னா எப்படி? முனிவரே எல்லாத்தையும் காப்பாத்து அப்படி வேண்டி இருக்க மாட்டீங்க.
எல்லாத்தையும் காப்பாத்து, என்னையும் காப்பாத்து.
முனிவரே என்னை மட்டும் காப்பாத்துன்னு இருப்பீங்க.
நான் வந்து எப்பயுமே மக்களுக்காக வந்து தொண்டு செய்யணும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான்.
அண்ணே இவன் தானே எப்பயும் அந்த டைலாக் பேசுவியான், மக்களாக்கு ஒரு வீடியோ, எனக்காண்டி ஒரு வீடியோன்னுவியான்.
புகழ் தம்பி தம்பி நான் வந்து தம்பி பொது சிந்தனை உள்ள ஆள் நான், சரியா?
நீங்கள் வந்து வேற ஒரு மாதிரி சொல்றீங்க. ம்,
அதனால இறைவன்ட்ட நான் வேண்டும் போது எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அதை கொஞ்சம் நான் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். கொஞ்சம் கூடுதலா கூடுதலா
கூடுதலா, அதாவது எல்லாத்தையும் கொஞ்சமா நல்லா வச்சிரு, என்னை மட்டும் கொஞ்சம் நல்லா ரொம்ப நல்லா வச்சிரு அப்படின்னுவீங்க.
ஆஹ் என்னைய நல்லா வச்சு, அதுதான் நம்மளுடைய இது.
பரவாயில்ல. அண்ணனுக்கு ஃபோன் வந்துருச்சு இந்த மலங்காட்டுலையும்.
ம்
என்ன நெட்ஒர்க்குன்னு தெரியல. என்ன நெட்ஒர்க்குன்னு?
ஜீவதான்.
ஜியோ.
பரவாயில்ல, ஜியோவில் உங்க வாங்க, ஜியோவில் உங்களுக்கு டவர் கிடைக்கும்.
ஜியோவில் எதுவும் காசு வீசு வாங்கினான்னு தெரியல. ஓசி ப்ரொமோஷன் பண்ணுறியான்.
ஹலோ,
ஏண்டா கேப்பில் அதான் அந்த ஜியோ பனின்னு போட்டவங்கன்னா பேசிக்கிருந்தியா?
ம் அண்ணே இங்க பாருண்ணே. அண்ணே என்னண்ணே மேலே ஒரு பாதை மாதிரி போகுது.
ஆ, பேசாமல் இங்கே வந்து கிரிக்கெட் விளாண்டுருவோமா?
என்ன?
கிரிக்கெட்டா? ஏதோ மரத்தை ஏதோ ஒட்டி வச்சிருக்காங்க, என்னதுண்ணே அது?
ஆமா,
இப்போ நம்ம வந்து கீழே இருந்து இப்போ ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம். பாதை எந்த பக்கம் தெரியல.
அண்ணே என்ன மலைண்ணே?
பேசுறீங்க?
karanthamalai
எங்க இருந்து?
தர்காவிற்கு செல்லும் வழியாண்ணே. தர்கா இருக்கமாண்ணே உள்ள?
மேலே வந்து மசூதி இருக்குன்னு சொல்கிறாங்க. தர்கா, தர்காவுக்கு செல்லும் வழி இந்த பக்கம்ன்றாங்க.
நாலு மாசம் எஃப்சி இருக்குது,
அப்ப மலை
அருவிக்கு செல்லும் வழி எந்த பக்கம்ன்றது தெரியல.
இதுவா?
கேஸ்.
என்னடா
இதுவா
நம்ம இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். பாதை அங்கிட்டு தான் இருக்கு.
அண்ணே?
ஆமா,
இறங்குது இங்கிட்டு.
இருங்க ஆமா
என்ன இதெல்லாம் எடுத்துட்டு வந்தது ஓகே, போன வீடியோ மாதிரி எதுவும்
திருப்பு பாத்தியா?
அதானே பார்த்தேன்.
இன்னைக்கு இதை தான் மொதல் தேடி எடுத்துட்டு வந்தேன், Memory card.
ஆமாண்ணே, ஓகேண்ணே. Memory card அதானே இந்த வீடியோக்கு எடுக்காம மாட்டேன்னு.
இது ஏன் இப்படி கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை வந்து இப்படி தான் எடுத்துகிட்டு வந்து மேலே பறக்க விட்டோம்.
இந்த வீடியோ
ஆனால் ரெக்கார்ட் பண்ண முடியல. என்னன்னு கேட்டால் மெமரி கார்டை வந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோம். அதான் இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட் ஆகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை கையில் பிடி, வந்ததுக்கு இந்த வேலையாக ஒழுங்கா பாரு. ஏன்னா நீங்கள் வாங்க, நான் அங்கேருந்து வேடிக்கை மட்டுமே பார்க்குறீங்க.
உங்களுடைய
அண்ணே
பெரிய மனுஷன் அப்படின்னு தான் சொல்றீங்க.
நடவடிக்கை
ஆனா வந்து
உங்களுடைய நடவடிக்கையை நான் வந்து உற்று கவனிச்சுக்கிறேன்.
இதாங்க, நீங்க இளவட்டம் சொல்றீங்களே, எங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுங்க.
அண்ணே அண்ணே வேர்க்குது, காற்று சீக்கிரம் வரணும், போட்டு விடுங்க, காத்தாவது சுவாசிப்போம்.
ஆ அதாவது இப்போ ஏன் இப்போ நம்ம இது மேலே ஏற்றுறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து இங்கே வந்து புதுசாக வரோம், வழி
வழி தெரியல.
வழிகாட்டி கலங்கரை விளக்கம் போல வழிகாட்டி.
தெரியல. இங்கிட்ட வந்து தர்காக்குன்னு சொல்லி ஒரு பாதை வச்சிருக்காங்க. ஆனால் அருவிக்குன்னு சொல்லி யாரும் இங்கே வந்து பாதை வைக்கல. அதனால நம்ம வந்து இதுல ஏதோ நம்ம நம்ம அதை என்ன சொல்றது, தொலைநோக்கு பார்வை, நம்ம ஒரு ஞான கண்ணுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ட்ரோன் கண்ணை வச்சு இப்போ பாதை ஹெலிகாப்டரா தம்பி அப்பப்போ அதை வந்து ஹெலிகா ஹெலிகாப்டரா ஹெலிகேமரா என்னடா சொல்லுவ, ஏதோ ஒன்று சொல்லுவியே, ஹெலிகாப்டர்ன்னுவாரு.
அதே இதை நம்ம வீடியோல காட்டுறோம் எப்படி போகணும். ம் அது அண்ணே ஹெலிகாப்டர். ஆமாங்க, ஹெலிகாப்டர்.
அந்த ஹெலிகாப்டரை வச்சு இந்த aruvi எங்க இருக்குன்னு தேடி பார்ப்போம். அப்படியும் கிடைக்கலன்னா ஏதாவது ஒரு புதற்குழியும் காட்டுக்குழியும் போய் தேடி பார்த்துட்டு வந்துருவோம்.
சரிப்பா, மக்களுக்காக போவோம் கண்டிப்பா,
ஆமா, மக்களுக்காண்டி போவோம்னு சொல்லி இவன் சொல்றியான்.
நமக்காகவும் போவோம்.
என்னப்பா அந்த பையன் மக்களுக்காக மக்களுக்காக பல முறை பயன்படுத்துறான் வார்த்தைய.
என்னன்னே அவன் கொஞ்சம் மக்கள் மேல பற்று தீராத பற்றும் தீராத அன்பும் கொண்டவன். ரோட்ல பாத்தீங்கன்னா ஜொமேட்டோ இது ஓட்டுறேன்னு சொல்லி போவான். ஆனா மக்களுக்காண்டியே பாத்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி இந்த தாய்மார்கள் கூப்பிட்டாங்கன்னா அதோட டபுள் ட்ரிபிள்
அண்ணே அண்ணே
ஐயா
கூப்பிட்ட சுருக்கு போய் உதவுவான் தம்பி. அப்படி ஒரு நல்ல ஒரு போட்டாச்சுப்பா போட்டாச்சுப்பா.
அண்ணே மெமரி கார்டு போட்டு வச்சா கரெக்டா? ஓகே. அண்ணே விடவா
என்ன தம்பி உங்களை பத்தி ஏதோ கொஞ்சம் சொல்றான் தம்பி.
சொல்லட்டும் சொல்லட்டும்.
விடவா?
ம்
ஆ ஆ ஓ நல்லா காத்து வருதுனே,
ஏய், நான் இதை கொஞ்சம் மேல பறக்க விடுவோம்னு இது பண்ணண்டா.
காத்து வருதுனே, வேர்க்குதுல.
இருப்பா.
மேலே ஏறி போக மட்டும்தான் தம்பிக்கு தெரியும், கீழே வந்து இறங்குறது தெரியும்.
நே சரி, அங்கேருந்து மேலே ஏறி வந்தீங்கல்ல, அவ்வளோவுக்கு உங்களுக்கு இழப்பு வந்துச்சுன்னா நம்ம இழப்பாங்களையா?
ஆ சொல்லு, சொல்லி தொலை. சரி, எனக்கு கிளப்புவாங்களே. நான் நல்லா தானே வந்தேன். என்னடா உனக்கு இழைக்குதேன்னு பாவம் உன் கூட வந்தா என்ன நான் பேசுற?
சரி ரைட்டு, எனக்கே வந்துருச்சே. சரி எனக்கே வந்துருச்சுனே. சரி அண்ணே, சரி எனக்கே வந்துருச்சுனே.
டேய் அடாடா. சரி, என்ன வந்துருச்சு?
நம்ம கொஞ்சம் தூரம் தான் ஏறி வந்தோம், இழப்பு வந்துருச்சு.
சரி
நம்ம இந்திய ராணுவ வீரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தியா, அவங்களாம் எவ்வளவு தூரம் ஏறி இருப்பாங்க, எப்படி எல்லாம்
வந்துருச்சு. சரி, அவங்க வந்து நாட்டுக்காண்டி தியாகம் பண்றாங்க.
அவங்கள நினைச்சு பார்க்கலாமா?
அவங்களோட வேர்வை, அவங்களோட இதில் தான், கஷ்டத்துல தான் இன்னைக்கு வந்து நீ வந்து இந்த இந்த மாதிரி இதுலலாம் வாய் பேசிக்கிட்டு தெரிகிற.
ஓ ம் வாய் பேசி தெரியுதே
வாய் மட்டும்தான் பேசுகிற, வேறு எதுவும் இல்லை.
நே, வாய் பேசும்.
ஆ சொல்லு. ஆ
அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, வாய் இல்லைன்னா நாய் நக்கி பார்க்காது, கோழி கொத்தி பார்க்காதுன்னு.
என்ன சொல்லுவாங்க? ஆ நாய் கூடி வாய் இல்லை. சரி, அந்த மாதிரி உனக்கு வாய் இல்லைன்னா ஆ
நான் வந்து தப்பா ஒன்றும் சொல்லலையே. இந்திய ராணுவ வீரர்கள் வந்து எப்படி நம்மளே இவ்வளவுக்கு மேலே ஏறி வரோம், கஷ்டப்படுறோம்,
இவ்வளோ நல்லா சொல்லுதா இவ்வளோக்கு.
நம்மளே இவ்வளவுக்கு கொஞ்ச தூரம் மேலே ஏறி வந்ததுக்கே இழப்பு வாங்குது, ஏற முடியல, வேர்த்திருச்சு அப்படி இப்படின்னு.
சரி, ம் ம்
இது நமக்காக ஒரு இந்திய வீரர்கள்லாம் ராணுவ வீரர்கள்லாம் கஷ்டப்பட்டு எவ்வளவுக்கு இது பண்றாங்க.
சரி, ம் ம் கஷ்டப்பட்டு அவங்க வந்து பல மலை, பல தேசம், பனி எல்லாம் என்ன பேசாம உன்னை ஒன்று செஞ்சால் என்ன செய்யறது?
அப்ப அவங்களுடைய கஷ்டம்னா என்ன? ம் ஒண்ணு செஞ்சாவா?
நீயும் அதே மாதிரி அந்த பனிமலை, அந்த ஃபாரஸ்ட்டு ஒன்றும் இல்லை.
ம் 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 அதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கல பாஸ்.
நம்ம அந்த சிறுமலைக்குள்ள போனால் காடு இருக்கு. இல்லைடா, சிறுமலையில் காடு இருக்கு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு பாதை இருக்கு.
சிறுமலையில காடு இருக்கு, பாதை இருக்கு.
உன்னை ஒரு ஒரு நாள் இரவு ஒரு நாள் பகல் அதுக்குள்ளே விட்டு அதோட கஷ்டம் என்ன ஏதுன்றதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து திரும்ப யூடியூப்ல சொல்லிடு.
ஆ அண்ணே அவ்வளோ ஏனே, அண்ணே அவ்வளோ ஏனே, இல்லைண்ணே அவ்வளோ ஏனே, இங்கேருந்து மேலே ஏறதுக்கே அவ்வளோக்கு திணறான்.
ஆ இருந்தனா சொல்லிடு வந்து. ஆ சரி, ம்
அப்ப அதுவே அதோட அருமையை பத்தி நம்ம சொல்லியாச்சு.
ம் இப்போ கீழே இறங்குறது ஈஸியாக வந்துட்ட பார்த்தியா?
இதுல ரெண்டு நாள் போயிட்டேன் அம்மா. அண்ணே இருங்க வரேன். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பால்ஸ் தான் கூட்டு போறீங்களா, இல்ல அந்த வழி ஏறி இந்த வழி இறங்குறீங்களா?
இருடா இரு, சவுண்டு கேட்குது பார்த்தியா? தண்ணினா உழுகுது.
ஏய் பையா பையா.
ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். அது போக பார்த்தோன்னா இங்கே உன்னை வரவேற்கிறதுக்கு உன்னோட நண்பர் வந்திருக்காங்க.
ம் அண்ணே அதே பாக்ஸ் ஆ பண்ணுங்க.
வா, உன்னை ஹலோ சொல்லுவோம் உங்களுக்கு. போ போ,
மாத்தாடி இருங்க, அதை எடுன்னு பக்கத்துல வச்சுட்டு.
பக்கத்துல போய் எடுப்பியா? ஆ
நே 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 சண்டைக்கு வர.
இருடா, பயப்படாதடா, இங்க வாடா.
ஏய் ஐயோ ரெண்டு நாலு பேரு, நாலு அஞ்சு அம்மா ஆத்தாடி.
ஏய் கூப்பிடுறான்டா, அங்க பாடுறா, அங்க பாரு, என்னன்னு கேள். என்னடா உன்னைய பார்த்து போறியா?
ஏ
என்னடா நண்பா எப்போ வந்துன்னு கேட்கிறேன் அவனைய பார்த்து. நீ வாட்டுக்கு இப்படி பாத்தீங்கன்னா அஜித்தோட கூட்டமே இங்கதான் இருக்கு.
அம்மாடி
இப்போ வந்து இங்க வந்து தலைமை தங்க போறான்.
எல்லா வயலும் அலர்ட் ஆயிட்டாங்க.
அலர்ட் ஆயிட்டாங்க இவன்ட்டு.
ஆத்தாடி அம்மோடி
என்ன என்ன அலர்ட் ஆயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாவம், அது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து புறக்கி வச்சிருக்கு.
எங்க
அதை புடிங்கிட்டு வந்தா ஆ
சரி கொஞ்சம் கொஞ்சம் சேட்டையா வந்து
தம்பி பேர் அஜித், அதை சொல்லுங்க.
தம்பி சாரி மன்னிச்சுக்கங்க, தம்பி பேர் அஜித். நீங்க பாட்டுக்கு வேற அஜித் என்னது நினைச்சுக்காங்க.
ஆத்தாடி தலைக்கு மேல ஒருத்தன் ஏறிட்டான்.
சரி ஆயிட்டானா?
வாங்க போவான். ஆமா நம்மள அப்புறம் வச்சு செஞ்சுருவாங்க அவங்க.
போடா, என்னன்னு பாத்துட்டு வாடா. ரொம்ப பயப்படுறவன். போடா அங்க போ, போடா. என்னடா நீ அதை பார்த்து பயந்து வருதுன்னு பார்த்தா அது உன்னை பார்த்து பயந்து வருது.
ஆத்தாடி இப்படி தள்ளி விட்டீங்கன்னா ஆத்தாடி அம்மாடி.
நீ அதுக்கு மேல இருப்ப போலையடா. பயந்துட்டியடா.
ஏ இங்க பாருங்க எல்லா இதுவுமே அலர்ட் ஆயிட்டாங்கனே.
அவன் ஆக்ஷனை பாத்தீங்களா அந்த அளவுக்கு பண்றான். நான் கூட இவனை தள்ளி விட்டா இவன் பயந்து ஓடி விடியா நினைச்சேன்.
அம்மாடி இங்க பாரு நெஞ்சில
ஆனா அங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க ஒரு பெரிய கூட்டமே இருந்துச்சு.
ஆத்தாடி ஆத்தாடி இங்க போற அனு ஐயோ அனு அம்மா ஐயா வண்டி ஓடி ஓடி ஐயா ஓடி.
இவனை பார்த்து வரல, அது பயந்து ஓடுது. ஆத்தாடி ஆத்தாடி, டேய் வாடா, டேய் ஒரு ஆத்தையும் இப்படி பண்ணி அது பண்ற செயல்லாம் நீ செஞ்சு அதை பயமுறுத்தி ஓட விடுறியடா, தெறிக்க விடுறியடா.
ஏ இங்க பாருண்ணே
போடா பாவண்டா, அது கொஞ்ச நாள் இங்க வாழட்டுண்டா.
ஆத்தாடி.
ஒரு பெரிய மனுஷன் நம்ம கூட வந்தாப்புல இன்னைக்கு. அவர் வந்து பழைய ஆள் தான், பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கான் கானோட செய்கைன்னா பார்த்து இப்போ மங்கீஸ் தான் ஓடுதுன்னு நினைச்சேன். அந்த பக்கம் பார்த்தோன்னா அவரும் ஓடிட்டாரு. அட பாவி, என்னடா
ஆனா பரவாயில்ல, நீ தப்பு கொடுக்குறே தப்பு கொடுக்குறனே தப்பு கொடுக்குறனே.
என்னடா டப்பு கொடுக்குறேன்? டப்புன்னு அதை எடுத்துட்டு வரலடா, வீட்டுல துவைக்கிறதுக்கு தான்டா இருக்கு.
இங்கிட்ட ஒரு சைடு ஒரு இங்கிட்ட ஒரு சைடு நீ ஒரு தப்பு கொடுக்குறேனே. அப்புறம் என்ன?
ஏய் அங்க பாடுறா
ஓ கோயில்னே
கோயில், வா போய் சாமி கும்பிடலாம். நீ நான் கும்பிடக்கூடாது. வாவ், இங்கதான் இருக்குதா?
பரவாயில்ல, பேசி பேசிட்டே வந்தாச்சு மேல.
ம் இப்போ வந்து நம்ம ஃபால்ஸ் வந்துட்டோம்.
அந்த aruvi போல்.
நம்ம நினைக்கிற மாதிரி நாங்கள் இப்போ பண்ண மாதிரினா ரொம்ப தூரம்னா கிடையாது. இழைக்கிற அளவுக்கு ஒரு நம்ம பைக் நிப்பாட்டின இடத்துல இருந்து ஒரு ரொம்ப போனால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். தம்பி அந்த ரெண்டு கிலோமீட்டர் ஒரு இரநூறு மைல் போன மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டேன்.
ஓ
அதனால அந்த ஆக்ஷன் வருது. எதுவும் நினைச்சிடாங்க. ரெண்டு கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா இப்படி டக்குன்னு ஏற கடக்குன்னு கீழே இறங்குனீங்கன்னா வந்து இந்த கோயில் இருக்கும். கோயில் பக்கத்துல தான் அந்த ஃபால்ஸ் இருக்கு.
ஆ எக்ஸஸ் எக்ஸஸ்
அதாவது இப்போ வந்து குறுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னு இப்போ தான் அங்கே கடந்து உருண்டான். அதை வந்து வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து அந்த இதனா பிடிப்பனா விடணும்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆடி எக்ஸசைஸ் அண்ணே பண்ணிட்டேன் அண்ணே பண்ணிட்டேன் அண்ணே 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 பண்ணிட்டேன் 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 பண்ணிட்டேன்.
பண்ணு, எக்ஸசைஸ் பண்ணு, பண்ணுடா பண்ணுடா
ஆத்தாடி ஆத்தாடி எனக்கு வெளியில எங்கேயும் வில்லங்கள்ல இங்கே இருக்கு போலப்பா.
வா. இப்போ வந்து நம்ம வந்து ஃபால்ஸ் வந்துட்டோம்.
ம்
இப்போ நீ குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு?
அண்ணே நான் கேட்கணும்.
ம் உனக்கு தான் தண்ணியை கண்டாலே அலர்ஜி இல்லை.
ஏ என்ன இது நல்ல வேளை இதுவும் பைப்புல வருமானு நினைச்சேன்.
அது பைப்பில் வரல, பாறையில் வருது.